திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இந்த பாடல் மணிவாசகர் பாடியிருப்பதில் அதன் உட்பொருள் மிகவும் இனிமையானது. என்ன பாடியிருக்காருன்னா, விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களி தரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா. விண்ணகத்துல இருக்கிற தேவர்கள் கிட்டையே வர முடியாதுயா, உன் கிட்டையே வர முடியாது. உன் கிட்ட வருவதற்கு யாரால் முடியும்? எங்களால் முடியும். ஏன்னா நாங்கள்லாம் உங்கள் அடியவர்கள். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே. விழுப்பொருள் நம்ம அடைய வேண்டிய பொருள். உன தொழுப்படியோங்கள், உனது தொழுததுனால நாங்கள் அடியாங்கள். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே, எங்களுக்கு பிறவியை கொடுத்தாய். வன் திருப்பெருந்துறையில் நீ இருக்க. அப்படி இருக்கிறவன் எங்கள் கண்ணகத்தே நின்று களிதரும் தேனே, கண்ணுக்கு இனியவனே, கடல் அமுதே கரும்பே விரும்பு அடியார். அதாவது இவனை விரும்பி கும்பிடுற அடியார்களுக்கு நீ யாரு? எண்ணகத்தாய், எங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறாய். அதாவது எண்ணத்துல இறைவன் எப்பொழுதுமே இருக்கிறானா நம்ம கெட்டவங்களா ஆகவே முடியாது. எண்ணத்துல இறைவன் இல்லைன்னா தான் நமக்கு மற்ற தீய செயல்கள் தீய எண்ணங்கள் வரும். எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய். இந்த உலகம் உயிர் இல்லாட்டா இயங்குமா? உயிர் இல்லாட்டா எல்லாம் ஜடம் இல்லையா? இந்த உலகுக்கு உயிரானாய், இந்த உலகம் இந்த இரேழு பதினான்கு லோகங்களையும் இயக்குகிற ஈசன் நீ யார்? எங்களுடைய உள்ளத்தில் இருப்பவன் எம்பெருமானே பள்ளி எழுந்து அருளாயே அப்படின்னு சொல்ற. அதாவது ஒரு குறுகிய வட்டத்துல இருக்கிற அன்பர்கள் மனதை பத்தி சொல்லிட்டு அதையே அந்த ஒரு காஸ்மாஸ் லெவல்ல எடுத்துட்டு போறார். இதுல இருந்து எங்களுடைய மனசுல இருக்க எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரான, இங்கேயும் இருக்க, உலகம் பூரா நீயே வியாபிச்சிருக்க, நீயே எல்லாமா இருக்கிற, உன்னை யாருக்கும் தெரியாது, விண்ணக தேவருக்கும் தெரியாது, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நாங்கள் அனைவரும் உன்னுடைய பக்தர்கள், உன்னுடைய அடியார்கள், உன்னை பணிபவர்கள், நீ சொல்றத கேட்கிறவங்க அப்படிங்கிற பொழுது அவரை ஒரு குழந்தையை எழுப்புற மாதிரி அவர் அழகா சொல்றார். ஆரமுதே கரும்பே, இனியவனே, எழுந்திருடாப்பா, எழுந்து கண்ணை திறந்து எங்களெல்லாம் பார்த்து காப்பாத்த மாட்டியா அப்படின்னு சொல்லுகிற பொழுது எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலும் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்கின்ற பொழுது எங்கேயோ உள்ளத்துல it touch a chord in your heart. அது எங்கேயோ ஒரு ஒரு தொடு, அந்த தொடுங்கிறது தான் பக்தியில ஒரு ஒரு சின்ன ஒரு முனை. அது சுவை கண்டுட்டோம்னாக்க நம்ம அதுக்குள்ள ஆழ்ந்து போக ஆரம்பிப்போம். ஆழ்ந்து போகின்ற பொழுது இறையருள் நிறையும், மனது நிறையும், வாழ்வு சிறக்கும். வேற என்ன வேணும் நமக்கு? எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். நாங்க என்ன பண்ணணுங்கிறத நீ சொல்லுப்பா, நாங்க செய்யறோம் அப்படிங்கிற அடியாருடைய மனப்பான்கு நமக்கு வரும். இனி அடுத்த பாடலை நாளை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.